Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமா அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்கு என்ற எல்லா விதமான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான rasi palangal தான் இந்த வீடியோல பார்க்க போறோங்க. இதனால உங்களுக்கு முழு பெனிஃபிட் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் நீங்க இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புது வீடியோக்கள் உங்க உங்க மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. சுட சுட நமது rasi palangalai நீங்க பார்த்துக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் நமது இந்திய அரசானது குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்ட ஒரு சரித்திர புகழ் வாய்ந்த நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் குடியரசு தின வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்து குடையவன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளாருங்க. பத்து குடையவன் இன்றைய தினம் பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ளார். சிறந்த சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளது நல்ல ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்க வாழ்க்கையில ஆனந்தமான உற்சாகமான ஒரு நாளாக அமையுதுங்க. எதன் மூலமாகன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, உங்களுக்கு அதிகமான ஓய்வு இன்னைக்கு கிடைக்குங்க. இரண்டாவது, பண வரவுகள் உங்களுக்கு தாராளமாக வந்து சேரும். எனவே சிறந்த ஒரு நாள், உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்கள் புதிதாக சில பதவி உயர்வை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அலுவலகத்துல நீங்க நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலை, கெத்தான சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு மதிப்பான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்கள் பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே உயரும். உங்களுக்கு தேவையான ப்ரமோஷன்ஸ் குறித்த நல்ல தகவலும் வந்து சேரக்கூடிய சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. ஒருவேளை நீங்க புதிதாக இப்பதான் வேலை தேடுறீங்க அப்படின்னா புதிய வேலைவாய்ப்பு தொடர்பான சில முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்குங்க. எனவே எந்த விதமான இன்டர்வியூவும் நீங்க வந்து இன்னைக்கு மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. நல்ல தகவல் வந்து சேரும். புதிய வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து நீங்க செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். வியாபாரிகளுக்கு உங்க வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ், அந்த மந்தத்தன்மை எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மிகச்சிறந்த வியாபார முன்னேற்றங்கள் இருக்குங்க. நல்ல தனலாபம் உங்களுக்கு வியாபாரம் மூலமாக வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் பெறுகிறதுனால இன்றைய தினம் ஆனந்தமான உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அனுபவிக்க முடியுங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். நீங்க உங்க அணுகுமுறை, உங்க அப்ரோச்சில் சின்ன சின்ன சேஞ்சஸ் இன்னைக்கு பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. எனவே உங்க அணுகுமுறையை மாற்றுவதில் நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. குடும்பத்தோட உங்களுக்கு நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தர் கூடயும் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்களுக்கான ஓய்வு நேரம் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். அதிகமான ரெஸ்ட் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. பொழுதுபோக்குகள் மற்றும் மன மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் என அற்புதமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு நிரம்பி காணப்படுகிறதுங்க. சிறிய அளவிலான தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல ஆலோசனைகள் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக கிடைக்கப் பெறுவீங்க. அது உங்களுக்கு நிதி ரீதியாக நல்ல பலன்களை வாரி தருவதாக அமையுங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் உங்களது வழியை வந்து உங்களை சுற்றியுள்ளவர்களால் வந்து கவனிக்க முடியாதுங்கிறதுனால அந்த பிரச்சனைகளை வந்து நீங்களாகவே வந்து சமாளிக்க முடியுங்கிறத நீங்க கான்ஃபிடென்ட்டோட தன்னம்பிக்கையோட நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்க முடியுங்க. ஸோ சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நீங்க சால்வ் பண்ணிக்கலாம். பெரிய ப்ராப்ளம் எதுவுமே கிடையாதுங்க. இன்றைய தினம் உங்களை மகிழ்விக்கும் செயல்களை உங்களது அன்புக்குரிய காதலர் செய்து கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில இன்னைக்கு வேற லெவல்ல உற்சாகம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து பிடிக்குமோ அதை பார்த்து பார்த்து உங்க காதலர் செய்வாரு. அதனால அதிகமான அன்பு உங்களுக்கு தருவாருங்க. அதனால சந்தோஷம் தரக்கூடிய செயல்பாடுகளை உங்க காதலர் செய்யும்போது உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையில அற்புதத்தை நீங்கள் உணர முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. மேலும் நல்லா சோசியலா எல்லாத்திட்டையும் கலகலப்பா சிரித்து பேசி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடுவதை கண்கூடாக உணர முடியுங்க. நீங்க வாய் திறந்து என்ன சொன்னாலும் அதை நெருக்கமானவர்கள் இருந்து ஏத்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்க வார்த்தைகள்ல சில ஜாலம் புரியக்கூடிய கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு நீங்க அமைய பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மாலை நேரத்துல ஸ்பெஷலான சில ஃப்ரெண்ட்ஸ் அல்லது நண்பர்கள் அல்லது உங்க காதலர் கூட நீங்க நேரத்தை செலவிட நீங்க முயற்சிகள் மேற்கொண்டால் இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக நீங்க அமைய பெறலாங்க. ஆனா உங்க நெருக்கமானவர்கள் பற்றிய சில மோசமான விஷயங்களும் இன்னைக்கு நீங்க அறிய பெறுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் ஃபீலிங் ஏற்படலாங்க. மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க நெருக்கமானவர்களுடன் பழகும்போது சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்காமல் போகலாங்க. அதனால நீங்க அந்த புதிய பிளான்களை எல்லாம் நீங்க தவிர்த்து விட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறதுங்க. இருந்தாலும் சந்தோஷமா இருப்பீங்க. நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு சுப நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. சில சந்தோஷம் தரக்கூடிய சுப செலவுகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். அதனால சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்க வீட்டை வந்து இடம் மாத்தலாமா அப்படின்ற மாதிரி ஐடியாக்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு வருங்க. தொழில வியாபாரிகளுக்கு நல்ல வளர்ச்சி கிடைப்பதனால நல்ல வளர்ச்சி திருப்தியாக உங்களுக்கு வந்து சேர்றதுனால வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள். இப்பொழுது நீங்க புதுசா வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கான முயற்சிக்கு இன்னைக்கு ஒரு விதை போடுவீங்க. அந்த மாதிரி சூப்பரான ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு வருமானம் போதுமானதாக இருக்குங்க. அலுவலக பணிகள் நல்ல உயர்வு கிடைக்கும். நல்ல தனலாபம் உண்டு. புதிதாக பதவிகள் கிடைக்கும். பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கும். செல்வாக்கான கெத்தான ஒரு நாளாக அமைதுங்க.
காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே இனிக்கக்கூடிய வகையில இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. நல்ல ரெஸ்டான ஒரு நாளுங்க. நல்ல ஓய்வு உங்களுக்கு நிறைய கிடைக்கும் இன்னைக்கு. அதை பயன்படுத்தி நல்ல உற்சாகத்தை நீங்கள் அனுபவிக்க முடியுங்க. நீங்க புதுமையான செயல்பாடுகளில் அதிகமான கவனத்தோடு நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் நண்பர்கள் மூலமாக கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். வியாபாரம் சிறப்பாக இருக்குங்க. ஓய்வு நேரம் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. வெள்ளை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய செயல்பாடுகள் நிறைய இன்னைக்கு செய்யலாம். புதுசாக நிறைய ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்புகள் கிடைக்குங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஒத்துழைப்பு நிறைய கிடைக்கும். புதிய செயல்பாடுகள் நீங்கள் தீட்டும் போதும் செயல்படுத்தும் போதும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருந்தால் போதுமானதுங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். டல்னஸ் எல்லாமே நீங்கி விடுங்க. வியாபாரம் சூடு பிடிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க புதிய வேலை வாய்ப்புக்காக முயற்சி செய்தீங்கன்னா அதிகமான நல்ல சக்சஸ் கிடைக்குங்க. அதனால சந்தோஷமா இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். நெருக்கமானவர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இன்னைக்கு உங்க அணுகுமுறையில சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்க ஏற்படுத்திக் கொள்வீங்க. அது உங்களுக்கு வெற்றிகளை பெற்றுத்தரும். இன்றைய தினம் நீங்க வேலை ஜாப் பிடித்தமான ஜாப் கிடைத்து செட்டில் ஆகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு அதிகமான ஓய்வு உங்களுக்கு நிறைந்து காணப்படுறதுனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்தோடு சேர்ந்து நீங்க வந்து மகிழ்ச்சியாக இன்றைய நாளை வந்து அனுபவிக்க முடியும். ஏன்னா குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஓய்வான ஒரு நாள் இன்றைய தினம். கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கிவிடும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.